ரசிகர்களின் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ipl சீசன் இன்று நடைபெற உள்ளது. இந்த வகையில் முதல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் மோத உள்ளன. இந்த போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் ipl நிர்வாகம் கோப்பையுடன் பத்து அணிகளின் கேப்டன்கள் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. இதனை பார்த்த சென்னை அணி ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக அந்த அணிக்கு ஐந்து முறை கோப்பையை வென்று கொடுத்த எம் எஸ் தோனி இந்த முறையும் சென்னை அணியை வழிநடத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் புதிய கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக ஐந்து முறை mumbai indians அணிக்காக கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவை அந்த அணி நிர்வாகம் மாற்றியது. ஐந்து முறை கேப்டனாக இருந்து கோப்பையை வென்று கொடுத்தவர் என்பதை கூட மறந்து குஜராத் டைட்டன்ஸ் அணியின் கேப்டனாக இருந்த ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்தது. இது ரசிகர்களிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதேபோல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இதுவரை கோப்பையை வென்றதில்லை என்றாலும் அந்த அணியின் நட்சத்திர வீரராக இருப்பவர் விராட் கோலி. விராட் கோலியும் கேப்டனாக இருந்து ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை வழிநடத்தியவர். கடந்த இரண்டு சீசன்களாக சாதாரண வீரராக களமிறங்கும் கோலி நடப்பு சீசனிலும் சாதாரண வீரராகத்தான் களம் காண இருக்கிறார். இந்த நிலையில்தான் கேப்டனாக தங்கள் அணியை வழிநடத்திய எம் எஸ் தோனி, ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் கேப்டனாக இல்லாமல் ipl வரலாற்றில் முதன் முறையாக சாதாரண வீரராக களம் காண இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ipl என்றாலே இந்த ஜாம்பவான்களின் பெயரை உச்சரிக்காமல் இருக்க முடியாது. அதுவும் இந்திய cricket டின் அடையாளமாக கேப்டன்களாக வலம் வரும் இந்த வீரர்கள் மூன்று பேரும் முதன் முறையாக சாதாரண வீரர் என்ற பொறுப்பில் அணியில் விளையாட இருப்பது ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.